பெண் ஒரு ஊரிலும் மாப்பிள்ளை ஒரு ஊரிலும் உள்ள நிலையில் இருவருக்கும் திருமணம் செய்யலாமா? அதாவது கல்யாணம் பண்ணுறதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டோம், பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் பேசிட்டோம். ஆனால் பொண்ணு வந்து ஒரு ஊருங்கிறார், ஊராக இருந்தால் கூட வந்து வந்து கலந்து கொள்ளலாம். ஒரு நாடுன்னு வச்சுக்கிறோங்களேன், பொண்ணு ஒரு நாட்டில் இருக்குது, இலங்கையில் இருக்குது, மாப்பிள்ளை வந்து இந்தியாவில் இருக்கிறாரு. இப்படி வச்சு கல்யாணம் பண்ணால் செல்லுமா? கல்யாணம்னா ரெண்டு பேரும் ஸ்பாட்டில் ஒன்றா இருக்கணுமா, அல்லது அவங்க சம்மதத்தை வாங்கி பண்ணலாமாங்கிறதுக்காக இதை கேட்குறார். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தேடி பார்த்தோம்னு சொன்னால், உம்மு ஹபீபாண்டு ரசூல்லாவுடைய மனைவி நீங்கள் அறிஞ்சு வச்சுருப்பீங்க. உம்மு ஹபீபா யாருன்னு கேட்டால் அபு சுஃபியானுடைய மகள். முஆவியா இருக்கார்ல, அவருக்கு சகோதரி. உம்மு ஹபீபாங்கிறவங்க யாருன்னு கேட்டால் முஆவியாவுக்கு சகோதரி. அபு சுஃபியான் எதிரியாக இருந்து கடைசி காலத்தில் இஸ்லாத்துக்கு வந்தார்ல, அவருடைய மகள். ஆனால் இவங்க உம்மு ஹபீபா வந்து துவக்க காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. பாப்பா வந்து ஒன்றாம் நம்பர் எதிரியாக இருக்கும் பொழுது, அவங்க சகோதரர் ஒன்றாம் நம்பர் எதிரியாக இருக்கும் பொழுது, அந்த உம்மு ஹபீபாங்கிறவங்களும் அவருடைய கணவர் உபைதுல்லாஹ் இப்னு ஜஹஷ் என்பவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சிட்டாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு அதனால் அவங்க குடும்பத்தாரால் ரொம்ப துன்பத்திற்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அப்போ ஹிஜ்ரத் பண்ணி போகணுன்ற ஒரு முடிவுக்கு வரும் பொழுது அந்த உபைதுல்லாஹ் இப்னு ஜஹஷ் என்பவரும் உம்மு ஹபீபாவும் அபிசினியா ஹிஜ்ரத் பண்ணி போயிட்டாங்க. ஹிஜ்ரத் பண்ணி போகிற அளவுக்கு உறுதியாக இருந்தாங்க. சரியா? வாப்பாவும் எதிரி, ஒன்றாம் நம்பர் எதிரி அபூ சுஃபியான் வந்து இஸ்லாத்துக்கு பெரிய எதிரியாக இருக்கிறார். அப்படி இருந்தும் கூட அவருடைய துன்பம் தாங்க முடியாமல், நம்ம இந்த ஊரில் இருந்தால் கொள்கை நிலைநாட்ட முடியாது, நம்ம ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு போவோம்னு எங்கே போயிட்டாங்க? அபிசினியாவுக்கு போயிட்டாங்க. போன உடனே அங்கே என்ன செஞ்சிடறாரு, இவர் இறந்துடுறாரு. யார்? உபைதுல்லா. அது வந்து ரெண்டு விதமாக அந்த சம்பவத்தை சொல்கிறாங்க. இவர் வந்து கிறிஸ்தவராக மாறி மதம் மாறி இறந்து போயிட்டார். அப்போ இவங்க மதம் மாறினார், அப்புறமேல இறந்தும் போயிட்டார். அப்போ உம்மு ஹபீபா நிற்கதியாக நின்றாங்க அப்படிங்கிற மாதிரி சிலர் சொல்கிறாங்க. இன்னும் சிலர் வரலாற்றில் என்ன வருதுன்னு கேட்டால், உபைதுல்லா வந்து மதம்லாம் மாறல, அவர் முஸ்லீமாக தான் இருந்தார். அவர் மரணிக்கும் பொழுது அவர் வசியத்து பண்ணார், எனக்கு என்னுடைய மனைவி வந்து அவங்க இதாக முடிஞ்ச பிறகு நபிகள் நாயகத்துக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படிங்கிற மாதிரி வசியத்து பண்ணிட்டு போனார் அப்படிங்கிற வரலாறும் இருக்குது. இவ்வளோ தியாகம் பண்ணி போன மதம் மாறுவாரா? மதம் மாறினார் என்று நம்ம நம்புறதை விட அவர் வந்து வசியத்து பண்ணிட்டு போனாருங்கிற செய்தி எதில் வருதுன்னு கேட்டால், இப்னு ஹிப்பானில் ஒரு சரியான அறிவிப்பில் என்ன வருதுன்னு கேட்டால், ஃபலம்மா கதிம அருளல் ஹபஷத்தி, ஹபஷாவுடைய பூமிக்கு வந்த பொழுது மறியல அவர் நோய்வாய்ப்பட்டார். யார்? உபைதுல்லா இப்னு ஜஹஷ். ஃபலம்மா ஹலரத்துல் வஃபாத்து, அவருக்கு மரணம் நெருங்கிய பொழுது அவுசா இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வசியத் செஞ்சார். நபி அவர்களே, நீங்கள் வந்து என் மனைவிக்கு வாழ்வு கொடுக்கணும், நான் இறந்து போக போகிறேன் அப்படின்னு செஞ்சார். ஃபத்த ஜவ்வஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு ஹபீபா, உம்மு ஹபீபாவை ரசூல்லா அதனால் கல்யாணம் பண்ணினார்கள் அப்படின்னு சொல்லி இப்னு ஹிப்பானில் 6027வது ஹதீஸில் இருக்கிறது. அவர் வந்து கிறிஸ்தவராக மாறி இறந்து போனாருங்கிறதுக்கு ஆத்தென்டிக்கான செய்தியாக ஒன்றுமே கிடையாது. இது ஆத்தென்டிக்கான செய்தி. அதனால் உபைதுல்லா இப்னு ஜஹஷ் என்பவரோடு அவங்க ஹிஜ்ரத் பண்ணி போகிறாங்க. போய் நஜ்ஜாஷிட்ட அடைக்கலமாயிடுறாங்க. அடைக்கலமான உடனே அவர் இறந்துடுறாரு. இறந்த உடனே வசியத்து வேறு பண்ணிடுறாரு. அப்போ என்ன செய்கிறாருன்னா, நஜ்ஜாஷி மன்னர் என்ன செய்கிறாரு, அவருடைய கோரிக்கையை ஏற்று நபிகள் நாயகத்துக்கு இந்த தகவலை சொல்லி விட்டு, அப்போ நான் திருமணம் பண்ணுறேன்னு நபி சொன்ன உடனே அவர் வந்து அங்கே இருந்தே உம்மு ஹபீபாவை திருமணம் செஞ்சு கொடுத்தார். எங்கே இருந்துக்கிட்டு? தசவ்வஜ உம்மு ஹபீபா, உம்மு ஹபீபாவை நபிகள் கல்யாணம் செஞ்சார்கள். ஒயின்னஹா பி அர்தில் ஹபஷா, அவங்க ஹபஷா பூமியில் இருக்கும்போது அவங்க அபிசீனியாவில் இருக்கிறாங்க. நமக்காக மார்க்கத்துக்காக ஹிஜ்ரத்து பண்ணி போய் கணவனை இழந்து நிற்கிறார்களே என்றதற்காக ரசூல்லா நினைஞ்சிட்டாங்க, அவரை திருமணம் செய்ய ஒத்துக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் அவங்க அபிசீனியாவில் இருக்கிறாங்க. இங்கே கல்யாணத்தை ரசூல்லா இங்கே இருக்கிறாங்க. அப்போ அவங்க சார்பாக யார் கல்யாணம் பண்ணி வச்சாருன்னு கேட்டால், ஜவ்வஜஹா ஈயாஹுன் நஜ்ஜாஷி, அவங்களுக்கு நஜ்ஜாஷி மன்னரை கல்யாணம் பண்ணி வச்சார். ஓ மஹரஹா அர்பாத் ஆலாஃபின், 4000 தீனாரை வந்து மகரா கொடுக்குறாங்க உம்மு ஹபீபாவுக்கு ரசூல்லா சார்பாக. உனக்கு இதெல்லாம் ரசூல்லாட்ட கேட்டு செஞ்சாங்கிற விஷயம்லாம் வராது. ரசூல்லாட்ட தகவல் அனுப்பியிருப்பார், நீங்கள் எனக்கா நீ கல்யாணம் பண்ணி கொடுங்க, கல்யாணம் தாங்கன்னு கேட்டிருப்பாங்க. மகர் நானே கொடுத்துட்றேன்ருப்பார். சரின்னு எல்லாமே செய்தியில் வராது. ஆனால் ரசூல்லாவுடைய பர்மிஷன் இல்லாமல் செஞ்சுருப்பாருன்னா செய்ய மாட்டார்ல. இப்போ ரசூல்லா வந்து மதீனாவில் இருந்து என்ன செஞ்சிட்டாங்க, நான் கல்யாணம் பண்ணுறேங்கிறாங்க. அவர் அங்கேருந்து கல்யாணம் பண்ணி தந்தேங்கிறத செய்தியை சொல்லி அனுப்புகிறாரு. ரசூல்லா அதை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ தொலைபேசி, ஃபேக்ஸு, அந்த வாட்ஸ்அப்லாம் இல்லாத ஒரு காலத்திலேயே லேட்டாக தான் தகவல்கள் பரிமாறப்படுற காலத்திலே செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இவர் உடனே கேட்டு உடனேலாம் செஞ்சுருக்க மாட்டாங்க. ரசூல்லா சம்மதம்னு தெரிவித்து அந்த செய்தியை ஒரு ஆள்கிட்ட அனுப்புனா அது ஒரு 2 நாளாகவும் போய் சேர்றதுக்கு, அவர் அவங்க மனைவி ஒத்துக்கிட்டாங்கன்ற அதை சொல்லி அனுப்புனா அது 2 நாளாக வந்து சேர்றதுக்கு. அப்படி இருந்தும் கூட ரசூல்லா நினைச்சிட்டாங்க, அந்த மாதிரி கல்யாணம் பண்ணினாங்கன்னு வருகிறது. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா, சுரஹபீல் பின் ஹசனாங்கிறவரோட சேர்த்து அவருக்கு தேவையான ஏற்பாடெலாம் செஞ்சு கொடுத்து திரும்ப அனுப்பி ரசூல்லாட்ட அனுப்பி வச்சார். அப்போ இந்த செய்தியிலேருந்து பார்க்கும் பொழுது ரசூல்லாவுக்கு வந்து வெளியூரில் இருந்த, வெளிநாட்டில் இருந்த ஒரு பெண்ணையே மணந்திருக்கிறார்கள். அவங்க சம்மதப்பட்டாங்கன்னு சொன்னால், ரெண்டு தரப்பும் சம்மதப்பட்டார்கள்னு சொன்னால், பெண்ணுடைய பொறுப்பாளராக ஒரு ஆள் நின்று என்ன செய்யலாம், பேச்சுவார்த்தை நடத்தி கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாங்க, என்ன சரி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தரவா என்று ஒரு கடிதம் மூலமாக எழுதி கேட்பாங்க. அவங்க பதிலில் ஒரு கடிதம் கொடுப்பாங்க. இந்த ஈஜாபும் கபூலுக்கு மத்தியிலே ஒரு 10 நாள் கூட டைம் எடுக்கும் சமயத்தில். அப்படி இருந்தும் கூட ரசூல்லா அணைஞ்சிருக்காங்கன்னா கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் ஏழாது, இங்கே வந்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லலை. அதை ஒன்று பார்க்குறோம்.